ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு யுவாங்கன்னு ஒரு பையன், ஒரு 20 வயசு பையன். அவர் என்னென்னா, அவருக்கு ஒரு ஆட்டிடியூட் இருந்தது. ஆட்டிடியூட், ஒரு திமிர்த்தனம் இருந்தது. நமக்கு தான் எல்லாம் தெரியும், இந்த உலகத்திலே நமக்கு தாண்டா எல்லாம் தெரியுன்ற ஒரு ஆட்டிடியூடு. யாரையும் மதிக்கிறது கிடையாது, யார் சொல் பேச்சையும் கேட்குறதும் இல்லை அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடு அவருக்கு. அவனுக்கு ஒரு நாள் கையில் காசு இல்லை, பணம் இல்லை, தீர்ந்து போச்சு. அப்போ என்ன நினைக்கிறான், ஓகே நாம் போய் பக்கத்து ஊரில் போய் யாரையாவது ஏமாற்றி ரூபா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறான். அப்போ ஒரு காடை கிராஸ் பண்ணி போகணும். அப்போ காடை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வயசானவர், ஒரு ஜென் துறவி உட்காந்து கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கிறார், தியானம் பண்ணிகிட்டு இருக்கார். உடனே இவன் நேராக போகிறான். போயிட்டு, ஏ கிழவா, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். உடனே அவர் கண்ணை லேசாக திறந்துட்டு, நான் தியானம் பண்ணுறேன்ப்பா அப்படின்றாரு அந்த ஜென் குரு, வயசானவர். நீயே ஒரு சோம்பேறி, சோம்பேறித்தனமாக கண்ணை மூடிய உட்காந்துக்கிட்டு நீ தியானம் வேற சொல்கிறியா அப்படின்னு அவரை கேலி பண்ணுறான். அப்பையும் குரு கோவமே படாமல், சரிப்பா உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் அவருக்கு ஆட்டிடியூட் வந்துருச்சு யுவாங் அந்த பையனுக்கு. அட நீயே பிச்சைக்காரன், நீ என்ன எனக்கு கொடுக்க போகிற, உன்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கண்ணா பின்னான்னு அவரை பேச ஆரம்பிக்கிறான். அவரை ரொம்ப டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறான், கேலி பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி இருக்கும்போது தூரத்தில் ஒரு சவுண்டு கேட்குது. என்ன சவுண்டுன்னா, ஐயா மதிப்பு முக்க ஜென்குருவே, ஐயாவே, உங்களை இப்படி கீழ்த்தரமாக பேசிகிட்டு இருக்கான், உங்களை கேலி பண்ணி பேசிகிட்டு இருக்கான்னு இப்பயே இவனை கொன்று போடவா அப்படின்னு ஒரு பயங்கரமான சவுண்டு கேட்குது. நடுங்கி போயிட்டான் அந்த பையன். யார்? இந்த யுவாங்க. நடுங்கி போய் வேகமாக போய் ஜென்குருக்கிட்ட போய் ஒளியிறான். ஒளிஞ்சிட்டு, ஐயா என்னைய காப்பாற்றுங்க, கடவுள் வந்து என்னை கொல்ல போகிறாரு, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு போய் நடுங்குறான். உடனே ஜென்குரு சொல்கிறாரு, பயப்படாத, அது கடவுள் கிடையாது, எந்த கடவுளும் கொல்ல மாட்டாங்க, கடவுள் வந்து மன்னிக்கும் குணங்குடையவர், மன்னிக்கிற யார் என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சுட்டு அவங்கள திருத்த தான் பார்ப்பாரு ஒழிய வந்து டமார்னு கொல்ல மாட்டாங்க, நீ பயப்படாத அப்படின்றார். நீ உன்னோட கேரக்டரை மாற்றிக்கோ, அதை யோசிப்பார். உன்னோட கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள், கெட்ட சிந்தனைகள் எல்லாத்தையும் மாற்று முதல்ல, அது போதும். கடவுள்லாம் கொல்ல மாட்டார், நீ பயப்படாத, நீ உன்னைய மாற்றிக்க பாரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் அவனுக்கு அந்த கொஞ்சம் அவருக்கு அப்போ தான் தெளிவு வருது அந்த யுவாங்க்கு. ஐயா ஜென்குருவே, என்னைய மன்னிச்சுக்கங்க, நான் ரொம்ப ஆட்டிடியூடாக நான் ரொம்ப திமிர்த்தனமாக இருந்துட்டேன், என்னைய மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறான். நான் என்னோடய கேரக்டரெல்லாம் மாற்றிக்கிறேன், என்னோடய எண்ணங்கள் செயல்கள் எல்லாத்தையும் நான் மாற்றிக்கிறேன், எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, என்னை மன்னிச்சுக்கங்க ஜென்குருவேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிட்டான். நம்மளுமே நம்மகிட்ட எப்பயுமே இந்த திமிர்த்தனம் ஆட்டிடியூட் வரவே கூடாது. எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நமக்கு இந்த ஆட்டிடியூட் மட்டும் வரக்கூடாது. நம்ம தாண்டா, நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம பெரிய ரிச்சு, நம்ம சொன்னால் 10 பேர் செய்வாங்க அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடு, மற்றவங்கள மதிக்காத ஆட்டிடியூடு, மற்றவங்க யாரையுமே முட்டாள்னு நினச்சிடுறது, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்கவே கூடாது. சரியா? இன்னொன்று மெயினாக ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். பெரியவங்களுக்கு யாராக இருந்தாலும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்தா தான் அது திருப்பி உங்களுக்கு கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. சரியா? ரெஸ்பெக்ட் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கூலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ரிலேஷன் அவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் வெளியே யார்கிட்டையும் இப்போ நீங்கள் பேசினாலும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லோடு பேசுங்க. சரியா? நம்மக்கிட்ட எந்த ஆட்டிடியூடும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம நினச்ச கோலை போய் அடைய முடியும். நம்ம ஒரு கோல் நினச்சிருப்போம்ல, அதை போய் நம்ம அச்சீவ் பண்ண முடியும்னா நமக்கு இந்த கேரக்டர்லாம் ரொம்ப முக்கியம். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.